Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டுஊருகாய். அந்த பூண்டில் இருக்கிற மருத்துவ குணங்களை பற்றி பார்த்துட்டு நம்ம பூண்டுஊருகாய் செஞ்சு நம்ம வெளியில் இருக்கிற குழந்தைங்களுக்கு, ஹாஸ்டலில் இருக்கிற குழந்தைங்களுக்கு, வேலை பார்க்குறவங்களுக்கு, ஜென்ஸெல்லாம் வெளியில இருந்து வேலை பார்ப்பாங்களா, அவங்களுக்குலாம் அந்த பூண்டுஊருகாய் செஞ்சு கொடுத்து விட்டோம்னா அதில் இருக்கிற மருத்துவ குணங்கள் வந்து அவங்களுக்கு கிடச்சிக்கிறோம். வாங்க போயிட்டு நம்ம பூண்டுஊருகாய் செய்யலாம். வாங்க போவோம். பாருங்கள், நம்ம பூண்டு வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு உரித்து வச்சுருக்கோம். அந்த பூண்டை இந்த பூண்டை வந்து இப்போ தோலெல்லாம் எடுத்துட்டு உரித்து வச்சுருக்கோங்க. அப்புறம் புளி வந்து கொஞ்சம் எடுத்து அதில் சுடுதண்ணி ஊற்றி வச்சுக்குவோம். புளி வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படி நம்ம பிடிக்கும்போது நம்ம கைப்பிடியில் ஒரு கைப்பிடி இறுக்கமாக பிடிச்சாலும் ஒரு கைப்பிடி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற புளியை நம்ம நல்லா சூடாக இருக்கிற சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். சுடுதண்ணி நம்ம சூடாக கொதிக்க வச்ச தண்ணியை இதில் ஊற்றி ஊற வச்சுக்குவோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. நம்ம கடாயை அடுப்பில் வச்சுக்குவோம். கடாய் காஞ்சிச்சுங்க. நம்ம வெந்தயத்தை வறுத்துக்கலாம். அரை கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா வெந்தயம் வந்து ஒரு 50 கிராம் போட்டுக்கோங்க. வெந்தயம் வந்து நல்லா பொரியணுங்க. அப்படின்னா தான் வாசனை நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த வெந்தயத்தை நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து தனியாக ஆற வச்சுக்குவோம். அப்புறமா கடுகு வறுத்துக்கலாம். அதே மாதிரி கடுகு வந்து ஒரு 50 கடுகு போட்டுக்கலாம். அதையும் வறுத்துக்குவோம். பார்த்தீங்கன்னா நல்லா பொரியிற வரல வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இதை ரெண்டையும் தனியாக நம்ம கொட்டி வச்சுக்கலாம். கடுகு பார்த்தீங்கன்னா நல்லா வெடிச்சிருச்சு. நல்லா வெடித்து பொரிஞ்ச பிறகு நம்ம எடுத்து கொட்டிக்கலாங்க. இப்போ 100 நல்லெண்ணெய் நம்ம ஊற்றிக்கலாங்க. கடாயில் நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். இந்த ஊறுகாய்க்கு எந்த ஊறுகாய் செஞ்சாலும் நல்லெண்ணெய் ஊற்றும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயில் அதிகப்படியான இரும்பு சத்து இருக்கிறதுனால நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சோம்னா குழந்தைங்களுக்கும் நம்மளுக்கும் ரொம்ப நல்லதுங்க. இப்போ வந்து நல்லெண்ணெய் வந்து காஞ்சிருக்குங்க. லைட்டாக காஞ்ச உடனே நம்ம பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். பூண்டை சேர்த்துட்டு மிதமான சூட்லேயே வச்சு இந்த பூண்டை வந்து நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய் பாருங்கள் நல்லா பொங்கி வருதுங்க. இந்த எண்ணெய் நல்லெண்ணெய்ன்றதுனால இந்த மாதிரி நுரைச்சி வரும்.
நல்லா அந்த எண்ணெயிலே வந்து இந்த பூண்டு வந்து நல்லா செவக்கட்டும். வெள்ளைப்பூண்டு வந்து பாருங்கள், அப்படியே நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த வெள்ளைப்பூண்டை வந்து நம்ம உணவில் அடிக்கடி நம்ம சேர்த்துக்கிற போது வெள்ளைப்பூண்டில் இருக்கிற சத்துக்கள் வந்து அதனுடைய மருத்துவ குணங்கள் வந்து நம்மளுக்கு வந்து நேரடியாகவே கிடைக்க ஆரம்பிச்சிரும். அப்படி கிடைக்கும் போது மொழிகளில் இருக்கிற ஜாயிண்ட் வலி எல்லாமே சரியாயிரும். அப்புறம் வந்து வாயு பிரச்சனை, மூட்டுகளில், முதுகுகளில், கழுத்தில், காலில் எல்லாம் வாயு போய் தங்கி தான் நம்மளுக்கு வலி உண்டாகுது. அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள் வந்து வாயு பிரச்சனை வந்து அறவே போயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கொழுப்புக்கள் வந்து குறைஞ்சிரும். இதயத்தை வந்து வலுப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ குணமிக்க இந்த வெள்ளைப்பூடை நம்ம சேர்த்துக்கும் போது இதய வாழ்வு வந்து பிரச்சனைகள் வராதுங்க. இதயத்தில் இருக்கிற அடைப்பு, இரத்த குழாய் அடைப்பு, இரத்த குழாய் வந்து தடிமன் ஆகிறது, சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் வந்து அதிகப்படியான சர்க்கரை படிஞ்சு அந்த இரத்த குழாயில் வந்து பார்த்தீங்கன்னா அடைப்பு ஏற்பட்டு அவங்களுக்கு கை கால் வலி எல்லாமே வந்துருங்க. அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள் வந்து இந்த பூண்டை சாப்பிடும்போது வரவே வராதுங்க. மூளையில் இருக்கிற அடைப்பை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ குணமிக்க இந்த வெள்ளைப்பூண்டை எல்லாருமே வந்து நாளடைவில் பயன்படுத்தி சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க நம்ம உடம்புக்கு. பாருங்க, இந்த மாதிரி மிதமான சூட்லேயே இந்த பூண்டை வந்து இந்த அளவுக்கு வதக்கங்க. நல்லா ஒரு மஞ்சள் கலர், லைட்டாக மஞ்சள் கலரும் வர்ற ப்ரௌன் கலர் வர்ற மாதிரி இருக்குங்க. ரொம்ப வேக விடக்கூடாது, வேக விடாமையும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கிற டயத்தில் அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். இப்படி வந்து செய்யும்போது நம்மளுக்கு பூண்டு ஊறுகாய் வந்து சூப்பராக இருக்குங்க. இதை பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, இட்லி கூட தொட்டு சாப்பிட்லாம். சப்பாத்தியெல்லாம் அவங்க குழந்தைங்களுக்கு அப்படியே லைட்டாக அந்த ஊறுகாய் அப்படியே தடவி வச்சுட்டு ரோல் பண்ணி கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லது. செரிமானம் வந்து அதிகமாக இதில் வந்து சாப்பிடும்போது செரிமான பிரச்சனை எதுவுமே இருக்காது. குழந்தைங்க நல்லா இதை வந்து விரும்பிதே சாப்பிடுவாங்க. அந்த பூண்டு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த ஊறுகாய் நம்ம செய்கிறது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. பார்த்தீங்கன்னா அந்த வெந்தயத்தையும் கடுகையும் நம்ம அம்மியில் நுணுக்கிக்கலாம். நீங்கள் வந்து மிக்சியில் கூட அடிச்சுக்கோங்க. நான் வந்து தோட்டத்தில் இருக்கிறதுனால அம்மியில் நுணுக்கிக்கிறேங்க. பாருங்கள், நம்ம பவுட்ரு நுணுக்கிட்டோங்க. இதை அம்மியிலேருந்து எடுத்துக்குவோம். இப்போ அந்த பூண்டு நம்ம வந்து ஆட்டிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஆட்டியாச்சு. நம்மளுக்கு மிக்சி, கிரைண்டரு எல்லாமே இந்த உரல் தாங்க. நம்ம அப்படியே ஆட்டிக்குவோம். இந்த மாதிரி மையாக ஆட்டியாச்சுங்க. நம்ம மிக்சியில் ஆட்டின மாதிரியே ஆட்டியாச்சுங்க. தண்ணி எதுவும் ஊற்றலை, அப்படியே தான் ஆட்டியிருக்கோம். இதை எடுத்துக்குவோம். இப்போ பாருங்கள், அதே எண்ணெயில் நம்ம பூண்டு வதக்குன அதே எண்ணெயில் கடுகு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டிருக்கோங்க. இப்போ வந்து 25 கிராம் வந்து நம்ம மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இது காஷ்மீர் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க.
பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சி வச்சு அந்த வெள்ளைப்பூடோட விழுதை விழுந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ கரைச்சி வச்சா நம்ம புளி தண்ணியை உள்ளே சேர்த்துக்கலாங்க. உப்பு வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் 2 ஸ்பூன் தேங்காய் போடுறேன். பவுட்ரு கொஞ்சம் வச்ச வெந்தயம் இருந்துச்சுல, வெந்தய பவுடரும் கடுகு பவுடர்லேயும் 3ல் 1 பங்கு நம்ம சேர்த்துக்கலாம். அது 50 50 எடுத்திருந்தோம். மீத பவுடரை நம்ம வச்சுக்கலாம். வீட்டில் எதுக்காவது தேவைப்படும் போது அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் அதில் 3ல் 1 பங்கு பவுடரை நம்ம உள்ளே சேர்த்துக்குவோம். பாருங்கள், இந்த அளவு பனை வெல்லம் நம்ம சேர்த்துக்கலாம். பனை வெல்லம் சேர்க்கும்போது இதில் இருக்கிற மருத்துவ குணங்களும் நம்ம குழந்தைங்களுக்கு கிடச்சிக்கிறோங்க. அதனால் பனை வெல்லம் சேர்த்து கிளறிக்கிடுவோம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் அந்த பனை வெல்லம் சேர்க்கும்போது. உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா பனை வெல்லம் சேர்த்துக்க வேண்டாம். ஆனால் சேர்த்து நம்ம பண்ணும்போது டேஸ்ட் வந்து இன்னும் கூடுதலாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போதே எவ்வளோ அருமையான ஒரு கலரில், டேஸ்ட்டில், வாசனை வேறு லெவலில் வருதுங்க. எண்ணெயெல்லாம் பாருங்கள் அப்படியே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கொஞ்சம் நேரம் அப்படி சிம்லேயே வச்சு இந்த ஊறுகாவை அப்படியே இது பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போ நம்ம இறக்கிக்கலாங்க. ஊறுகாய் பதத்துக்கு வந்துருச்சு. நம்ம இறக்கிடுவோம். ஒரு ஆரோக்கியமான பூண்டு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்கிட்டு ஆற வச்சுட்டு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா பூண்டு ஊறுகாய் ஆறிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஜாடியில் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஜாடியில் போட்டு குழந்தைங்களுக்கு, ஹாஸ்டல் இருக்கிற குழந்தைங்களுக்கோ நம்ம கொடுத்து விட்டோம் அப்படின்னா அவங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஊறுகாய் இந்த ஜாடியில் போட்டு வச்சிட்டோம். இதே மாதிரி நீங்கள் போட்டு கொடுத்து விடுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க ஊறுகாய். ஊறுகாய் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு பார்த்தீங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப ஒரு அருமையான சுவையில் இருக்குங்க ஊறுகாய். இதே மாதிரி நீங்களும் ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வர அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா போட்ட வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றொரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.